நான் தான் இப்போ மேயர் தான் சொல்லி பண்ணாங்கன்றவங்க ஏன் அது மாதிரி பண்ணுறீங்க? என்னங்க ஆஃபீஸ் என்னதுங்க? இப்போ நீங்கள் அதை செஞ்சு என்ன செய்ய போறீங்க? இப்போ இதை எடுத்துட்டு இந்த 4 அடி எடுத்துட்டு நீங்கள் அதில் என்ன பண்ண போறீங்க? ஏதாவது பூங்கா வைக்க போறீங்களா? இல்லை ஏதாவது நடப்பாதை போட்டு கொடுக்க போறீங்களா? பப்ளிக் ஏங்க சார் கம்ப்ளைண்ட் தான் சார். யார் பெட்டிஷன் கொடுத்தீங்க கொடுங்க சார். கலெக்டர்கிட்ட பேசிக்கிறேன் சார். இப்போ கலெக்டர்கிட்ட பேசியிருக்கிறேன். கமிஷனர்கிட்ட பேசுகிறேன், கலெக்டர்கிட்ட பேசிக்கிறேன். கலெக்டர் சொல்கிறேன்ட்டாரு. அதுக்குள்ளே பரபரப்பாக வந்து ஏன் அது மாதிரிலாம் பண்ணுறீங்க? இது எல்லாரையும் எங்களை எதிரி ஆக்கி விட்டாக்கா நாளைக்கு அதிமுக ஓட்டு மாற்றி விட போறீங்களா? இல்லை நீங்கள் எல்லாம் அதிமுகவா? அதிகாரி பூரா அதிமுக. திமுக எதிர்ப்பா சார் இருந்துச்சு. செய்ய வேண்டிய வேலை விட்டு ஜனங்களுக்கு குடி தண்ணி கொடுக்கலன்றா. முதலமைச்சர் 180 ரூபா ஒதுக்கீடு கொடுத்தா அது தண்ணி கொடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. மக்களுக்கு கடை, என் ஊர் மக்களுக்கு குடிக்கிற தண்ணி கொடுக்க துப்பு இல்லை உங்களுக்கு. இதுதான் முக்கியமா இப்போது? இந்த கடையை காலி பண்ணுறது முக்கியமா? இதனால இப்போ யார் பயனடைய போறீங்க? எந்த பப்ளிக் உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா? ஏற்கனவே பஸ் ஸ்டாண்ட் அங்கே போதுன்னு சொல்லிட்டாங்க. வேதனையில் இருக்கிறான், வட்டி கட்ட முடியல, தண்டல் கட்ட முடியல. வேற வேற ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? அவர் எக்ஸ் சேர்மன், அவர் என்கிட்ட சொல்லி வருத்தப்படுறாரு, நீ என்ன ராஜா பழி வாங்குறியா அப்படின்றாரு. என்ன
ரெகுலர் தான் பண்ணுறோம், ஒன்றும் பண்ண இல்லை. ஒரே கொஞ்சம் ஒரு லெவலாக வச்சுன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
சார் இவ்வளோ நாள் என்ன பண்ண தூங்கிருந்தீங்களா? ஏன் இப்போ போட்டு இது போட்டு எங்களை போட்டு இம்சை பண்ணுறீங்க?
நம்ம யாரையுமே எடுத்துட்டு போகிறதுக்கு ஓரமாக வச்சுன்னு சொல்கிறோம்.
இவ்வளோ நாள் சார் எல்லாம் ஓரமாக தான் சார்.
ஆக்கிரமித்துள்ள கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும். பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற அந்த நடைபாதையை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புரட்சி பாரத கட்சியின் சார்பாக வேண்டுகோள் விடுத்தோம். அதனுடைய அடிப்படையிலே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய முன் முயற்சியால் திருமதி கோட்டாட்சியர் அவர்கள் மாநகராட்சியுடைய அந்த பேருந்து நிலையத்தில் வந்து பார்வையிட்டு அங்கே இருக்கின்ற ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றினார். இன்று மாநகராட்சியினுடைய ஊழியர்கள் வந்து அங்கே இருக்கின்ற அந்த கடைகளை எல்லாம் அப்புறப்படுத்துகின்ற போது மாநகராட்சியினுடைய மேயராக இருக்கின்ற அவருடைய கணவர் அவர்கள், இங்கு நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடாது, ஏன் நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க, குடிநீர் கொடுக்கவே வக்கு இல்லை இந்த அரசுக்கு, ஆனால் நீங்கள் எதுக்கு அப்புறப்படுத்துறீங்க என்று ஒரு வலைத்தளத்தில் ஒரு பதிவை நாங்கள் பார்த்தோம். அதன் அடிப்படையிலே இன்று மாநகராட்சி மேயராக இருக்கின்ற அவர் பொதுமக்களுக்கு குடிநீர் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கின்றது. இப்போ இங்கே இருக்கின்ற அதாவது மாநகராட்சியுடைய நகர செயலாக இருக்கின்ற திரு அவர்கள் அவருடைய பொறுப்பு இந்த திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர் திராவிட மாடல் ஆட்சியை குறை கூறுகின்றாரா இல்லது மற்ற மக்களை குறை கூறுகின்றாரா என்பது புரியவில்லை. இன்று மாநகராட்சியிலே வந்த ஊழியர்கள் அவர்கள் அங்கிருக்கின்ற கடைகளெல்லாம் அப்புறப்படுத்துகின்ற போது அந்த ஊழியர்களை பணி செய்யாமல் தடுக்கின்றார். ஒரு பக்கம் ஊழியர்களை கிளப்பிவிட்டு நீங்கள் சென்று மாநகராட்சி கடைகளை அப்புறப்படுத்துங்கள் சொல்றார். மறுபக்கம் எங்கள் பொதுமக்களுக்காக வக்காலத்து வாங்குவது போன்று இங்கு நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடாது, இது எங்கள் ஊர் பொதுமக்கள், என் மக்களுக்காக நான் உயிரையும் விட தயாராக இருக்கின்றேன், இந்த மக்களுடைய சொத்து தான் எனக்கு முக்கியம், மக்களுடைய உழைப்பு தான் எனக்கு முக்கியம் என்று வேதாந்தம் பாடுகின்றார். இது எந்த விதத்தில் பொருத்தமாக இருக்கின்றது என்று புரியவில்லை. இதே போன்று நிலை ஏற்பட்டால் திராவிட ஆட்சியை கண்டித்து எங்களுடைய புரட்சி பாரத கட்சியின் சார்பாக மாபெரும் போராட்டத்தை இங்கு ஏற்படுத்துகின்ற ஒரு சூழல் ஏற்படும். இதன் மீது மாண்புமிகு தமிழக முதல்வர் தனி கவனம் செலுத்தி அங்கிருக்கின்ற ஆக்கிரமிப்புகளை முறையாக அகற்றி பொதுமக்களுக்கு நிழல் தரும் ஒரு இடத்தை வசதியை ஏற்படுத்தி நடப்பாதையை அப்புறப்படுத்தி அம்மக்கள் பயன்படுகின்ற வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று புரட்சி பாரத கட்சியின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். வருகை மாநகராட்சியுடைய ஊழியர்கள் முறையாக இந்த நாம் கொடுத்த அந்த கோரிக்கையின் மீது செவிசாய்த்து இந்த மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது, இந்த மக்களுடைய பணிதான் நம்மளுக்கு முக்கியம் என்று அவங்க உடனடியாக வருகை புரிந்து அங்க இருக்கின்ற கடைகளெல்லாம் அப்புறப்படுத்துகின்ற போது இங்கிருக்கின்ற அதாவது மாநகராட்சி நகர செயலாளராக இருக்கின்ற அவர் திருமதி அன்னார் அவர்கள், நான் அப்படி நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடாது, ஏன் நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க, இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் எங்களுடைய பொதுமக்கள், இவங்களை நம்பிதான் நான் இருக்கின்றேன், நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடாது என்று ஒரு பக்கம் பேசுகின்றார். ஆனால் அரசு ஊழியர் வருகின்ற போது அவர்களை தடுத்து நிறுத்துவது எந்த விதத்தில் பயனளிக்கும் என்பது புரியாத புதிராக இருக்கின்றது. அதாவது தமிழக முதல்வர் இதில் மீது தனி கவனம் செலுத்தி அதாவது மாநகராட்சியில் இருக்கின்ற அந்த கடைகளை அப்புறப்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பயன்படுத்துவதற்கு ஒரு வழிவகையை செய்ய வேண்டும் என்று புரட்சி பாரத கட்சி சார்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம்.